வணக்கம் நண்பர்களே. சில புஸ்தகங்களில் பழைய கால கர்மாப்படி இந்த காலத்தில் குடிகாரனா அல்லது போதைக்கு அடிமையானவனா அல்லது பெண்கள் விஷயத்தில் பணத்தை செலவு பண்ணக்கூடியவனா இருக்கான் அப்படின்னா அவன் போன ஜென்மத்தில் மிகப்பெரிய கஞ்சனாக இருந்தான் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியலை. அப்படின்னாலும் சில கதைகளில் புராணங்கள்ல எல்லாம் இந்த விஷயங்கள் வந்திருக்கு. ஏன்னா போன ஜனனத்தில் எந்த புண்ணிய காரியத்தையும் செய்யலை, யாருக்கும் தர்மம் பண்ணலை, தான தர்மம் பண்ணலை, ரொம்ப கஞ்சத்தனமாக தன்னுடைய பணங்களை சேர்த்து வச்சுட்டு அவனால் இந்த உலகத்துக்கோ இந்த சமூகத்துக்கோ எந்த விஷயம் நல்லது நடக்காததுனால தான் இந்த ஜனனத்தில் அவனுக்கும் நல்லது நடக்கலை. அவன் வச்சிருக்க பணத்தையும் அவன் எதுக்கு நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தாமல் தேவையற்ற குடிக்கும் போதைக்கும் செலவழித்து வீணாக போகிறான், லைஃப்பை வீணாக்குறான். எந்த லைஃப்பும் அவனுக்கு ஒரு சந்தோஷமான விஷயத்தை தராமல் ஒரு மிக ஒரு கேவலமான ஒரு வாழ்க்கையை கொடுத்துருச்சு அப்படின்லாம் சொல்லப்படுது.